வணக்கம், நான் subavee veerapandian. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பெற்ற இன்னொரு புள்ளி விவரத்தையும் நாம் காணலாம். சென்னையிலே இருக்கிற இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்னும் உயர்கல்வி நிறுவனத்தில் பணியாற்றுகிற பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் மொத்தம் ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர். இந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேரில் ஐம்பத்தி ஒன்பது பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள், பதினோரு பேர் தாழ்த்தப்பட்டவர்கள், இரண்டு பேர் பழங்குடியினர். மீதமுள்ள நானூற்றி அறுபத்தி நாலு பேரும் முன்னேறிய சாதியைச் சேர்ந்தவர்கள். வங்கியிலும் ஐஐடியிலும் எடுக்கப்பட்ட இந்த புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளின் இறுதியில் எடுக்கப்பட்டவை. இடஒதுக்கீடு என்பது இன்னமும் எவ்வளவு பெரிய தேவையாக இருக்கிறது என்பதை இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு உணர்த்துகின்றன.